ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல இருக்கிறோம். சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக, அதாவது ஒரு தொழிலாளரை வந்து தேவையில்லாமல் வந்து வேலையை விட்டு அனுப்பிய காரணத்தினால சவுதி அரேபியாவில் உள்ள Riyadh தில் உள்ள ஒரு நீதிமன்றம் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் சவுதி ரியால் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இழப்பீட்டுத் தொகைகள் வந்து வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து அந்த ஸ்பான்சருக்கு வந்து அவங்க அதாவது சொல்லியிருக்கிறாங்க. அந்த அதாவது இழப்பீடு வந்து அந்த தொழிலாளருக்கு வந்து வழங்க வேண்டும். அதாவது தேவையில்லாத காரணங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா வேலையை விட்டு வந்து நிப்பாட்டுவது, அதே மாதிரி இப்போ ஏதாவது அவங்கள வந்து சரியான முறையில் சம்பளங்கள் வந்து கொடுக்காம இருக்கிறது, மாத கணக்கில் பெண்டிங்கில் வந்து வைத்திருப்பது, அதே மாதிரி வருடக்கணக்கில் வந்து பணிபுரிந்தவர்களுக்கு சர்வீஸ் மணி இதெல்லாம் வந்து கொடுக்காம வந்து இருப்பது, அதே மாதிரி சவுதி அரேபியாவுடைய சுகாதார நடைமுறைகளை வந்து பின்பற்றாமல் இருப்பது, அதே மாதிரி இப்போ ஒரு தொழிலாளர்களுக்கு தேவையான வசதிகள்லாம் வந்து ஏற்படுத்தாமல் இருப்பது. சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்ட விதிமுறைப்படி ஒரு தொழிலாளரை வந்து ஒவ்வொரு நிறுவனமும் சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது தான் வந்து சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தரப்புல வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் என் ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை வரை சவுதி அரேபியாவில் பல்வேறு இடங்களில் வந்து இப்போ Riyadh ஆக இருக்கட்டும், Makkah, மதினா, மேலும் பல்வேறு இடங்களில் லேசான முதல் கனமான மழை வரை, அதாவது இடி மின்னல் மின்னலுடன் கூட மழை வந்து பொழிய வந்து வாய்ப்பு இருக்கிறதாக சொல்கிறாங்க. மேலும் சவுதி அரேபியாவுடைய எம்ஓஐ தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட, அதாவது இருபதாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு வெளிநாட்டவர்கள் வந்து சவுதி அரேபியாவுடைய குடியுரிமை எல்லை பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை மீறியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வந்து நடவடிக்கைகள் வந்து சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் விதிமுறைகளை வந்து மீறியவர்கள் மீது நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு தகவல். அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நபர்கள் வந்து நீங்கள் அதாவது அயலக தமிழர் நல வாரியத்தில் அந்த உறுப்பினர் அடையாள அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதில் தயவுசெய்து வந்து நீங்கள் பதிவு செய்து இருப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனை பேர் வந்து பதிவு செய்திருக்கிறீங்க, பதிவு செய்யலை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஸோ அதில் பதிவு செய்வதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து வழிகாட்டப்படும். அதே மாதிரி நிறையா வந்து உங்களுக்கு இப்போ இன்சூரன்ஸு அதில் நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது. அதாவது இன்ஸ் இந்த இன்சூரன்ஸ் மூலமாக என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வாய்ப்பட்டார்களோ இதை ஏதாவது ஒரு உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இப்போ யாரேனும் மரணம் அடைந்து விட்டால் அவங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த படிப்பு உதவித்தொகை, திருமண உதவித்தொகை அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. மேலும் பல்வேறு சலுகைகள், நலத்திட்டங்கள்லாம் வந்து ஸோ இந்த அயலக தமிழர் நலவாரியம் அந்த உறுப்பினர் அடையாள அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பல்வேறு பெனிஃபிட்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இதுவரையும் பதிவு செய்யாத நபர்கள் தயவுசெய்து வந்து நீங்கள் பதிவு செய்திருப்பது தான் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.